ஏறிட்டு இருக்கேங்க, மேலே போய் பேசுவோம். இது என்ன போயிட்டே இருக்கு மக்களே. நாம் இப்போ வந்து எட்டுக்கையம்மன் கோயிலில் இருக்கோம். இது கொல்லிமலையில் உள்ள ஒரு கோயில் தான். வாங்க இப்போ உள்ளே போய் பார்ப்போம்.
பன்னெண்டு பேர் வேணும். நாங்கள் நாங்கள் ஆறு பேர் தான் போயிருந்தோம். ஒரு செட்டு, இன்னொரு செட்டு வேணும் நாங்கள்.
இது எல்லாமே இறங்கி ஏறுற மாதிரி இருக்கு. எட்டுக்கையம்மன் கோயிலுக்குங்க மெயின் ரோட்லேருந்து அப்படியே கீழே இறங்கணும். கீழே இந்த இடத்துல எல்லாம் பாருங்கள் எப்படி அழகாக பயிர் பண்ணியிருக்காங்க. அப்படியே கீழே இறங்கி போகணும். ரொம்ப ஸ்டீப் இல்லை, படி வச்சுருக்காங்க. மைல்டாக பிளெயின்ஸ் மாதிரி தான் இருக்கும். இதான் இறங்கி போயிட்டுருக்கோம். அது என்ன இலைமா?
இது வந்து விளக்கு போடுற இலைங்க, பத்தினி இலை.
ஓ, என்ன மலை? பசுநெல்.
பத்தினி இலை.
ஓ மக்களே, இந்த இலையை பாருங்க.
இது வந்து பச்சையாவே விளக்கு,
இது விளக்கு போடுற இலை.
இது விளக்கு போடுற இலை தாங்க.
ஆக்சுவலாக அந்த காலத்தில் வந்து இங்கே காட்டுக்குள்ளெல்லாம் வந்து நூல் திரியெல்லாம் இருக்காது. அப்போ வந்து முனிவர்கள்லாம் வந்து இந்த இலையில தான் வந்து விளக்கு போட்டுட்டு இருந்தாங்க. அந்த இலையை எடுத்து காட்டுங்களாம்மா. அந்த இலையோட சிறப்பு சொல்லுங்கம்மா.
இது வந்து பத்தினி இலைங்க, திரி போடுறதுங்க.
திரி போடுற விளக்குக்கு திரி போடுற இலை. சூப்பர்.
தேங்க்யூம்மா. எவ்வளோம்மா அது?
இருபது ரூபா தாங்க.
ஓகேம்மா.
இது வந்து பச்சை எரியும், காஞ்சிட்டாலுமும் எரியும்.
ஆ ஓ, பச்சையாக இருந்தாலும் எரியும், காஞ்சாலும் பாருங்க, பச்சையாக எரியுமாங்க இந்த இலை. சூப்பர், நல்ல தகவல் கொடுத்தீங்கம்மா.
சரி, போயிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க.
ஆ
நீ எல்லாம் கொட்டாத, ரெண்டை கொட்டு, இதை மட்டும் எடுத்துன்னு போ.
இங்கே பாரு, மிளகா இருக்குது பாரு. இது என்ன மிளகா?
அது கார மிளகாங்க, சீனி மிளகா.
சீனி மிளகா.
ஆமாம்
ஓ சூப்பர். ரொம்ப காரமாக இருக்குமாம்மா?
ஆமாம்,
ஓ, இந்த மிளகா பாருங்க, ரொம்ப குட்டியாக இருக்குது.
ரெண்டு பேர் சீனி மிளகான்னு சொல்லுவாங்க.
சீனி மிளகாவா?
ஆமாங்க.
ஆனால் இது பயங்கர காரமாக இருக்குமாங்க. பேர் தான் சீனி மிளகா, ஆனால் பயங்கர காரமாக இருக்குமா.
இதெல்லாம் எடுத்துன்னு போயிடு, அது அங்கே எடுத்துன்னு போயிடு, அப்புறமேல எடுத்துன்னு போ.
பாட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ பாட்டி அது?
ஒரு கூறு இருபது ரூபா.
கூறு இருபது ரூபா வாங்க.
அப்படி சாப்பிட்டு வா.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். உண்மையிலேங்க கொல்லிமலை வேறு லெவலுங்க. நாங்கள் எதிர்பார்த்து வந்ததுக்கு மேலே இருக்குது. கிளைமேட்டு, லொக்கேஷன் எல்லாமே சூப்பராக கிளாஸாக இருக்குங்க. அவசியம் எல்லோரும் ஒரு தடவை கொல்லிமலையை விசிட் பண்ணுங்கள். இங்கே நிறைய என்டர்டெய்னிங் ஸ்பாட்டும் இருக்குது, ஆன்மீக பயணத்துக்கு ஆன்மீக பயணமும் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு போகிற ரூட்டு தான். உள்ளே போயிட்டுருக்கோம். கொஞ்சம் பிளெயின்ஸாக தான் இருக்குது. இங்கே ஒரு குளம் இருக்குது. போகிற வழியில் கடைகள் இருக்குங்க. கோயிலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் இங்கேயே வாங்கிக்கலாம். இங்கே பூ, பழம், தேங்காய் எல்லாம் வச்சுருக்காங்க. தேங்காய், எண்ணெய், எலுமிச்சை பழம் எல்லாம் வச்சுருக்காங்க. கோயிலும் நல்லா நீட்டாக பராமரிச்சிருக்காங்க பாருங்கள். பாருங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. அதை மேலே இருக்கு பாருங்கள் கோயில். எட்டுக்கையம்மன் இதான் படி. கொஞ்சம் தூரம் படி ஏறணும். படி ஏறி தான் சாமி கும்பிடணும்.
படி ரொம்ப ஸ்டீப்பாக இல்லைங்க, ரொம்ப ஈஸியாக ஏறுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த நிலச்சரிவில் படிலாம் கொஞ்சம் அன்னிவன் ஆயிடுச்சு. நல்லா கட்டியிருக்காங்க, படியெல்லாம் அன்னிவன் ஆயிடுச்சு. கோயில் இங்கே மேலே தான் இருக்குது. இதாங்க கோயில், ஸ்ரீ எட்டுக்கையம்மன் திருக்கோயில், மேல் கலிங்கம்பட்டி, கொல்லிமலை. எட்டுக்கையம்மன் பார்த்துட்டோங்க. உள்ளே வந்து கேமரா அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெளியிலே க்ளோஸ் பண்ணிட்டோம். சாரி, உள்ளே காட்ட முடியல. பட் உள்ளே ஒரு அம்மன் இருக்காங்க, பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது. உள்ளே வரவங்களுக்கெல்லாமே பிரசாதமும் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ ச சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இங்கே முடிச்சிட்டோம். ஸோ எட்டுக்கையம்மன் முடிச்சுட்டு நம்மளுடைய அடுத்த ஸ்பாட்டுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க அடுத்த ஸ்பாட் போவோம். என்ன தெரியலங்க இந்த கொல்லிமலை அப்பா செம்மையாக இருக்குங்க. ஒவ்வொரு கோயிலுமே அமானுஷ்யம் நிறைந்த கொல்லிமலைன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அது உண்மைதாங்க. மக்கள்லாம் எவ்வளோ பக்தியாக இருக்காங்க. நம்ம அந்த இதுக்கு போனோம்ல, மாசி பெரியசாமி கோயிலுக்கு, அங்கே மலேசியாவிலேருந்துலாம் வந்திருக்காங்க. மலேசியா, ஆந்திரா எல்லாம் வந்து அவ்வளோ மலை ஏறி அங்கேயே தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு போகிறாங்க. உண்மையிலே பெரிய விஷயங்க. இங்கே எல்லா கோயிலுமே ரொம்ப அருமையாக வச்சுருக்காங்க. ஒரு தெய்வீக மனம் வீசும் அப்படின்னா உண்மையிலே கொல்லிமலையில் அது உண்மைதான். ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், வேல்லாம் வச்சுருக்காங்க. கோயிலெலாம் உண்மையெல்லாம் வச்சுருக்காங்க. கோயிலெலாம் உண்மை கோயிலெலாம் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குங்க.
அதில் இது அப்போல்லாம் சுத்தமாக இருந்தது.
ஸோ நம்ம என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வர்றதுனாலும் கொல்லிமலைக்கு வரலாம். ஆன்மீக பயணம், எக்ஸ்க்ளூசிவ் ஆன்மீக ஆன்மீக பயணம்னாலும் கொல்லிமலை வரலாம். இங்கே பாருங்க, மாலையெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லா விதமான மாலையும் வச்சுருக்காங்க. ஒரு வெரி நைஸ் ஸ்பாட் உண்மையிலேயே கொல்லிமலை. எல்லாருமே கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். அதாவது ஃபேமிலியோட உள்ள எல்லாரும் வரணும்னா Kollimalai is a nice spot. ஏன்னா ஃபேமிலியில் பெரியவங்க கோயிலுக்கு போகணும் அப்படின்னா கோயிலுக்கு போகலாம். சின்ன பசங்க யங்ஸ்டர்ஸ் என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்னா எல்லா ஃபால்ஸ் இருக்குது, பார்க் இருக்குது, பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது கொல்லிமலையில். ஸோ வாங்க இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ எட்டுக்கையம்மன் முடிச்சுட்டு நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
மக்களே, நம்ம வந்து இப்போ எட்டுக்கையம்மன் பார்த்துட்டு மாசிலா அருவி போய்கிட்டு இருக்கோம். இப்போ மாசிலா அருவி இது இங்கே நல்லா இருக்குங்க. எல்லாமே பிளெயின்ஸ் மாதிரி தான் இருக்குது, ஹில்ஸ் மாதிரியே இல்லை இங்கே வந்ததுக்கப்புறம். ஸோ நம்ம இது முடிச்சுட்டு அடுத்து மாசிலா அருவி போகிறோம். மாசிலா அருவி போயிட்டு உங்களை கவர் பண்ணுறேன். சாரி மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா மாசிலா அருவியில் இருக்கோம். இப்போ வாங்க உள்ளே போய் நம்ம பார்த்துட்டு வருவோம். இதான் அருவிக்கு உள்ளே போகிற பாதை. இப்படியே படி இறங்கி போக வேண்டியதுதான். செம்மையாக ஊற்றுதுங்க தண்ணி இந்த அருவியில். சவுண்டு இங்கே வரைக்கும் கேட்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இங்கேயே வேணுங்கிறத சமைச்சு கொடுக்குறீங்க. சமைச்சு கொடுப்பீங்களாம்மா? என்ன என்ன ஆர்டர் கொடுத்தாலும் சமைச்சு கொடுத்துருவீங்க. Very good. சாப்பாடுலாம் எவ்வளோ?
எல்லாம் நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தா நாங்க சமைச்சு கொடுத்துருவோம்ண்ணா.
சூப்பர்மா. பாருங்க இந்த ஊரில் விளையிற பழம்லாம், பலாப்பழம், மாங்காய்.
எடுத்துட்டு போனால் வாங்க.
இது என்னதும்மா அது?
அது மூட்டு வலி கொட்டைப்பா, மூட்டு வலி கொட்டை.
என்னப்பா மூட்டு வலி கொட்டையா? என்ன பண்ணணும்?
ம் அதை உடச்சி தூள் பண்ணி நூறு மணி நல்லெண்ணெய் போட்டு வேக வச்சு ஆற வச்சுட்டோம்னா மூட்டை மூட்டை போட்டுக்கணும்.
ஆ, இது மூட்டு வலி கொட்டையாங்க. இந்த கொ கொட்டையை வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி
தூள் நல்லெண்ணெய் வேக வச்சு
நல்லெண்ணெயில் வேக வச்சு முட்டைக்கு போட்டால் மூட்டு வலியெல்லாம் சரியாக போயிருமாங்க அம்மா சொல்கிறாங்க. எப்படி பண்ணணும்னு சொல்கிறீங்க?
உடச்சி தூள் பண்ணி நூறு மணி நல்லெண்ணெய் போட்டு வேக வச்சு ஆற வச்சுட்டா மூட்டை மூட்டை கால் கை கை வலிக்கெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆ சூப்பர்மா. சரி, நல்லா நல்லா இருக்குங்க இது.
அங்கே பிடிச்சிட்டிங்க என்ன
வச்சுட்டேம்மா.
என்ன பிடிச்சிட்டிங்க?
பிடிச்சாச்சு, உங்களையும் பிடிச்சாச்சு. நீங்கள் டிவியில் வருவீங்க. இந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்குமாம்மா.
ம் ஆமாங்க.
இது என்ன கொட்டை?
அதுவும் இதோட பருப்பு தான் உடச்சி வச்சு.
ஓ இது
அது கலசிக்காய்.
அது என்ன பண்ணுவாங்க?
அது நெஞ்சு வலிக்கு சாப்பிட்றோம்.
ஓ ஓ சூப்பர்.
நீர் கட்டுக்கு நோய்.
இதாங்க அருவிக்கு போகிற பாதை. சூப்பராக இருக்குது. இங்கே தோட்டம்லாம் இருக்குது பாருங்கள் சைடு.
தண்ணி அலங்காத குடிக்கிறீங்க.
நிறைய பலாப்பழம் இருக்குங்க இங்கே. ஸோ கொல்லிமலை வந்தால் பலாப்பழம் பா சாப்பிட்லாம் எல்லோரும்.
வாங்கலாம், அண்ணாச்சி பழம் இருக்குது, பீஸ் இருக்குது, வாங்கிக்கோங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வரும்போது வரமா. இங்கே பாருங்கள் அருவியை, என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க அருவி.
அருவி நல்லா இருக்கு. அருவிக்கு போகிற பாதையும் அழகாக படச்சியன் போட்டு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. உண்மையிலேயே குற்றாலம் போகிறதுக்கு பதிலாக இங்கே வரலாங்க எல்லாருமே. இந்த மாசிலா அருவிக்கு பக்கத்துலங்க சின்ன குழந்தைங்களாம் விளாட்றதுக்கு அழகழகானதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சறுக்கல் அழகா உட்காந்துட்டே ஆடுற ஊஞ்சல், உட்காந்துட்டே ஆடுற ஊஞ்சல், சின்ன குழந்தைங்களுக்கு சறுக்கல் அழகழகா. இங்கே பாருங்கள். ஸோ சின்ன குழந்தைங்களோட வரவங்களுக்கு சின்ன குழந்தைங்கள நல்லா என்டர்டெயின் பண்ணலாங்க. வரதா இருந்தால் இந்த மாசிலா அருவிக்கு வாங்க. ஊஞ்சல்லாம் இருக்குது, அப்படியே போவோம். இங்கேயும் தெரியுதா அருவி? ஸோ அருவிக்கு வெறி பக்கத்துலேயே இந்த விளையாட்டு ஏரியா இருக்குங்க சின்ன குழந்தைங்களுக்கு. தண்ணி பாருங்க எப்படி ஊற்றுது இந்த அருவியில். ஆஹா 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 ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர். என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. ச்சே, திருச்சியில் இருந்தோம் நாங்கள், இவ்வளோ நாளாக இங்கே பக்கத்தில் இவ்வளோ ஒரு இடம் இருக்குன்னு தெரியாமல் போச்சு. ரொம்ப அழகாக இருக்குங்க கொல்லிமலை. நம்ம ஊர்லேயே ஒரு கேரளா இருக்க மாதிரி இருக்குது. நல்லாவும் போட்டிருக்காங்கங்க இந்த அருவியில். முன்னாடி கம்பி போட்டு சேஃப்டிக்கு யாரும் கீழே கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. தண்ணியும் சும்மா பயங்கரமாக கொட்டுதுங்க, வேறு லெவலுங்க. இங்கே பாருங்க, போகிறோம், அருவிக்கிட்ட வந்துட்டோம். தண்ணி கொட்டுறது தெரியுதா? அருவிக்கு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க, சைட்லலாம் யாரும் போகாத அளவுக்கு. பாருங்க, படி ஏறுனா மேலே அருவி தான். என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. எவ்வளோ தண்ணி கொட்டுது பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த இடம். என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது. தண்ணி சாரல் அடிக்குது பக்கத்தில். எவ்வளோ சூப்பர் பாருங்க. என்ன சூப்பரா இப்போ பாருங்க தண்ணி எப்படி கொட்டுதுன்னு.
அருவியை பாருங்க, ஆ சூப்பராக இருக்கு. தண்ணி எப்படி கொட்டுது பாருங்க. மாசிலா அருவிங்க, இந்த அருவி பேர் மாசிலா அருவி. எவ்வளோ அழகாக கொட்டுது. நாங்கள் பேசுறது கேட்குதா? எவ்வளோ பயங்கர சவுண்டாக இருக்குங்க தண்ணியோட சவுண்டு. இதாங்க மாசிலா அருவி. என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கே என்ன அழகாக இருக்குது பாருங்க. மாசிலா அருவி பார்க்க எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? வா ஒடியா, எப்படி இருக்கு? தேவா எப்படி இருக்கு மாசிலா அருவி? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பியூட்டிஃபுல்லாக இருக்கா? வேற லெவலில் இருக்கா? தண்ணி எப்படி கொட்டுது பாருங்க. இது வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இன்னைக்கு தான் இங்கே வந்து எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த அருவியை சும்மா பிரமாதமாக இருக்குது பார்க்கவே, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. என்ஜாய் பண்ணுறாங்க மக்களே. இங்கே பாருங்க தண்ணி எப்படி ஓடுது பாருங்க, தண்ணி எப்படி ஓடுது பாருங்க. செம்ம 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 பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இன்னும் கொட்டுது பாருங்க, எப்படி கொட்டுது பாருங்க. செம்மையா இருக்கா? பியூட்டிஃபுல்லாக இருக்கா? வேற லெவல் இருக்கு தண்ணி, வேற லெவல் இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கே என்ன அழகா இருக்கு பாருங்க. தண்ணி போற ஸ்பீடை பாருங்க, என்ன ஸ்பீடா போகுது பாருங்க.
தண்ணியோட ஸ்பீடை பார்த்தீங்களா? என்ன போசா போகுது பாருங்க. வேற லெவலில் இருக்குங்க கொல்லிமலை. சான்ஸே இல்லை. எவ்வளோ சேஃப்டி மெஷர்ஸ் போட்டிருக்காங்க மக்கள் குளிக்கிறதுக்கு. எல்லாம் சுற்றி கம்பி போட்டு ஃபென்சிங் போட்டு கம்பி ஃபென்சிங் போட்டு அழகா ரொம்ப அழகாக பராமரித்து ரொம்ப சூப்பராக இருக்காங்க. நம்மளோட அம்பிஷன் இதுதாங்க, ட்ரீம் எக்ஸ்ப்ளோர் டிஸ்கவர். இதுதான் இதுதான் பார்த்துக்கோங்க. My dream, I want to explore and discover. இதாங்க, இதுதான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கான நோக்கமும் இதுதான். ரொம்ப நாள் கனவு, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு டிஸ்கவர் பண்ணி கொடுக்கணுங்கிறது தான் என்னோடய நோக்கம். அதை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இது மாசிலா அருவி. என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊர்லேயே ஒரு குற்றாலம் இருக்குங்க. நம்ம ஊர்லேயே ஒரு குற்றாலம் இருக்குது, பார்த்துக்கோங்க மக்களே. இங்கேருந்து குற்றாலம் போகணுன்னு தேவையில்லை. நம்ம ஊர்லேயே எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். குற்றாலத்துக்கு போகிற மாதிரியே இருக்குது ஃபீலு. என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் மக்களே. இதோட மாசிலா அருவி முடிக்கிறோம். நம்ம அடுத்தது இங்கேருந்து அரபரேஸ்வர் கோயில், மா ஆகாய கங்கை ஃபால்ஸுக்கு போக போகிறோம். ஸோ அடுத்து அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். பாய். இப்போ வந்து அடுத்த ஸ்பாட்டுக்கு போவோம். நம்மளுடைய ரா அண்ட் ரியல் கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இல்லாமல் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம இந்த லொக்கேஷன்லேருந்து அடுத்த லொக்கேஷன் மூவ் ஆகும். Okay, bye.